வணக்கம் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் இந்த மாதத்துல என்னென்ன நல்ல பலன்கள் உண்டு என்னென்ன கெடுபலங்கள் இருக்கு இதுல இருந்து நம்ம ஏதாவது மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இதுதான் இந்த மாதத்துல நம்ம மெயினா பார்க்கறோம் இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லித்தான் ஆகணும் திருக்கணிந்த பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு கண்டச்சனியாக இருக்கிறவர் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தம அஷ்டம சனியாக வர்றார் அஷ்டமம் நாளே எட்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு கோச்சாரத்துக்கு வர்றார் அவரால் நல்ல பலன்களும் நிறைய உண்டு அவரால் ஒரு சில கெடுபலன்களும் நிறையா இருக்குது இப்போ இந்த மாதத்துக்கு எப்படி இருக்குது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் மடத்துல கோச்சாரத்தில் அத்தனை கிரகங்களும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதம் எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் மடத்துல ராகு பகவான் இருக்கார் சுக்ரன் இருக்காரு புதன் இருக்கார் பதிமூணாம் தேதி சூரியன் வர்றாரு அத்தனை கிரகங்களும் எட்டாம் மடத்துல இருக்கு ஒரு பக்கம் இந்த மாதத்தில் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அலாட்டாக இருக்கணும் எந்தெந்த விஷயம் அப்படின்னா நீங்கள் மெயினாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இந்த மாதம் இருக்கு யாருக்கும் இந்த மாதம் பெருசாக நீங்கள் கடன் கொடுக்காதீங்க இந்த மாதம் நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்கு எப்பயுமே உத்தரவாதம் இல்லை ஏதாவது சூரிட்டி யாருக்காவது போடுறதா இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க யாருக்காவது நீங்கள் செக்யூரிட்டி கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா ஜாமீன் கையெழுத்து போடுறது இதில் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் ஸோ நீங்கள் இந்த மாதம் பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும் இதுவும் இந்த மாதம் இருக்குது உங்களுக்கு உடம்புல ஏதாவது ஃபால்ட் இருக்குது ஏதாவது சர்ஜரி பண்ணணுன்னா அதை இந்த மாதம் பண்ணுங்க இதெல்லாமே நீங்கள் முன்னெச்சரிக்கை பிரிக்காசனே இருக்க வேண்டிய விஷயங்கள் ஸோ இதெல்லாம் பண்ணும் பொழுது நமக்கு வரக்கூடிய கெடுபலன்களுடைய தன்மை குறையும் ஒரு பக்கம் எட்டில் இத்தனை கெடுபலன்கள் இருந்தாலும் கூடாது நல்ல பலன்களும் சில விஷயங்களில் இருக்குது என்னெல்லாம் நன்மைகள் உண்டு அப்படின்னா கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா பென்ஷன் பணம் வரதில் டனை இருக்குன்னா பென்ஷன் பணம் வரும் எனக்கு ரொம்ப நல்லா பிஎஃப் பணம் வராமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு பிஎஃப் பணம் வருவதற்கான வாய்ப்பு கிராஜுவேட்டி யாருக்கெல்லாம் வரலையோ கிராஜுவேட்டி வரும் இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் வரும் இது எல்லாவற்றுக்கும் மேலக எனக்கு டிவிடெண்ட் வரல நின்று போச்சு அப்படிங்கிறவங்களுக்கு டிவிடெண்ட்டு வரும் ஆக வராத பணங்கள் வரும் ஆனால் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அது மட்டுமல்ல எனக்கு ரொம்ப நாளாக முன்னோர்களுடைய சொத்து இருக்குது ஆனால் அதில் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை அதிலிருந்து பணம் வருமானம் எது பார்த்து காத்துட்ருக்கேன் எது வருமா அப்படிங்கிறன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதன் மூலமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டுமல்ல முன்னோருடைய சொத்து இல்லாதவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு அதுக்கும் வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு இந்த மாதத்துல உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸாமினேஷன் மாதம் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு பக்கம் எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் உங்களுடைய கல்விக்குரிய கிரகம் இந்த மாதம் சிவராசி செவ்வாய் பகவான் அவர் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க கண்டிப்பா நீங்க ஹையர் மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய இருக்குது அது மட்டும் இல்லை யாரெல்லாம் வாழ்க்கையில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்களோ சொந்தமாக லேண்டு வாங்கணும் இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் வீடு கட்டணும் நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கணும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு நிறையவே இருக்குது ஸோ இதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லை யாரெல்லாம் வந்து நான் ப்ரொடெக்ஷன் சைடில் இருக்கிறேன் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்துட்டு இருக்கேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும் ஸோ லாபம் எட்டில் இத்தனை இருந்து லாபம் லாக்கானாலும் கூட உங்களுக்கான வாய்ப்பு லாபத்தை கொடுப்பதற்கான கிரகங்கள் கண்டிப்பாக செய்யும் அது மட்டுமல்ல யாரெல்லாம் இந்த மாதத்தில் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்து இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும் நான் ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய விவசாயத்தால் உங்களுக்கு லாபம் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது ஸோ அது மட்டுமல்ல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் நிறைய உண்டு அது மட்டும் இல்லை குடும்பத்தில் எப்படின்னாலும் சுபகாரிய நடக்கல சுப நிகழ்ச்சியில் நடக்கல அப்படின்னாலும் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த மாதம் எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் அதிபதியான குரு அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்திட்டு இருக்கணும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மதம் உங்களுக்கு இருக்கு ரொம்ப நாளாக நான் நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நல்ல ஆடை ஆபரண சேர்க்கையில் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்ப பாருங்க ஒரு பக்கம் கெடுபலன்களும் உண்டு இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்களும் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து நல்லா இருக்கும் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடைக்க வாசிங்க விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க இந்த மாதம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இது கொஞ்சம் ட்ரேடிங் பண்ணுறது குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறது இதெல்லாமே கொஞ்சம் யோசித்து நல்லா செய்யுங்க ரொம்ப முக்கியம் நம்முடைய பணம் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம் பெரிய லெவலில் இந்த மாதம் வேண்டாம் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது பட் உங்களுடைய வேலை யாரெல்லாம் வந்து சும்மா இல்லாமல் ஐடியலாக இருக்கீங்களா ட்ரை பண்ணுங்கள் பெட்டர் ஜாப் இருக்கு ஸோ உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த எஃபர்ட்டை எவ்வளோ கொடுக்குறீங்களோ கண்டிப்பாக அவளுக்கான ரெகக்னேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் வேலையில பெரியவர்களுடைய தொடர்பு சுப்பீரியருடைய ஆதரவு கண்டிப்பா கிடைக்குமா இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய வேலையில உங்களுக்கு ப்ரமோஷனுக்கான வாய்ப்புகள் இன்க்ரிமெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருந்துகிட்டே இருக்கு பட் அதே சமயத்துல உங்களுடைய எட்டாம் பணத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது வேலையில வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்க பேஸ் பண்ணுவீங்க இந்த வேலையை பாப்பாம அல்லது விட்டுருமாங்கிறமான ஒர்க் லோடு ஒர்க் ப்ரெஷர் என்பது பெரிய லெவல்ல இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் நல்லா அவசரப்பட்டு வேலையிறது வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது எதுவுமே இந்த மாதம் வேண்டாம் கிடைச்ச வேலையை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்கள் இந்த மாதம் நீங்கள் கேட்ட இடத்துல எல்லாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் அவசரப்பட்டு கடனை பெரிய லெவலில் வாங்கிடாதீங்க இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க குறிப்பாக யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது ஆஸ்துமா யூஸ்னோ பழிய ப்ராப்ளம் இருக்கு ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறவங்க குறிப்பாக அப்டமில் அடி வைத்த பிரச்சனை இருக்கிறவங்க நல்ல டாக்டர்ஸ் என்ன பிரச்சனைனாலும் கவனிச்சு பாருங்கள் ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது நான் முதலே சொன்னேன் திரும்ப அடைக்க வாசிங்கன்னு திரும்ப சொல்றதுக்கு காரணம் கிரக நிலைகள் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தான் இந்த மாதத்துல உங்களுக்கு புதுசாக காதல் விவகாரங்கள் நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்களுக்கு காதல் விஷயங்கள் லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இது அத்தனையும் உண்டு இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு பக்கம் கூடுவது மாதிரி தோற்றம் இன்னொரு பக்கம் ஸ்ட்ரகிள் இருக்கு ஸோ வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம் பிஸ்னஸில் நார்மலாக இருங்க ஸோ இன்வெஸ்ட் பண்ணிட்ட பார்த்து பண்ணலாம் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவேன் நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க அது மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க உங்களை அறியாத மகிழ்ச்சியை சந்தோஷத்தை உருவாக்குங்க இது ரொம்ப முக்கியம் இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள் நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லை உங்களுக்கு மூத்த அண்ணன் அக்கா யார் இருந்தாலும் அவர்களுடைய உறவுகளை நீங்கள் பலப்படுத்துங்க சுமூகமான ஒரு உறவுகளை நீங்கள் ஏற்படுத்துங்க இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம் இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள் மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகும் ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்காங்கலாம் இருக்கக்கூடிய அம்பாவில் தரிசனம் பண்ணுங்கள் வழிபாடு பண்ணுங்கள் குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் அதுலேயும் துர்க்கை காளியுடைய தரிசனம் பிரதானமாக பண்ணுங்கள் இந்த மாதம் சிவ கோயில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை அபிஷேகம் பண்ணுங்க வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்கள் குறையும் மனதில் நிம்மதியற்ற சூழ்நிலைகள் குறையும் இறை அருளால் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்